ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, கீரை போட்டு ஒரு வடை பார்த்துருப்பீங்க, போண்டா, கீரை போண்டா. நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, உளுந்த வடை போட்டுல வந்து கீரை போட்டு செய்ய போகிறோம். பாருங்கள், உளுந்து நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். சிறுகீரை இருக்குல்ல, அது பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு இதான் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு மிக்சியில் அரைக்க போகிறோம். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இதில் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் பச்சரிசி போட்டால் நல்லா வரும். நான் என்கிட்ட பச்சரிசி இல்லைன்னா அதனால் இப்படியே போட்டேன். பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ வந்து இதுக்கு நான் மிளகா போட போடலை, மிளகுத்தூளும் உப்பும். ஏன்னா வந்து எல்லாமே குளிர்ச்சி, உளுந்து குளிர்ச்சி, கீரை குளிர்ச்சி, சிறுகீரை குளிர்ச்சி, அப்புறம் வெங்காயம் குளிர்ச்சி. அதனால் வந்து கொஞ்சம் மிளகு போட்டுட்டா அது வந்து நமக்கு அந்த குளிர்ச்சி ஒன்றும் செய்யாது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. முடிஞ்சாலும் சேர்த்துக்கலாம், முடியாததில் சேர்த்துக்க வேண்டாம். இப்போ முடிஞ்சாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு பார்த்தீங்களா? உளுந்த வடைனா வெள்ளையாக தான் இருக்கணும்னு இல்லை, கீரை மாதிரி போட்டு செஞ்சால் ஹெல்த்தியான சூப்பரான வடை. பாருங்க, இப்போ மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. ஒரு ச கிண்ணத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு மாவு இப்படி எடுத்து, இங்கே ரொம்ப பெருசாகவும் போடக்கூடாது, மேலே வந்து உள்ள வேகமாக இருக்கும். பாருங்க, இப்படி லைட்டாக ஒரு ஓட்டை போட்டு பாருங்க, சூப்பராக வெந்துருச்சு. நம்ம கரண்டிலையும் வச்சுருக்கலாம், இந்த மாதிரி சிக்கு குச்சியில் வச்சு எடுத்தால் நல்லா எண்ணெய் ஒழுகுனாட்டும் எடுக்கலாம். அடுத்து திரும்பி ஒரு ஓட்டை போட்டு திரும்பி ஒரு ஓட்டை போட்டாச்சு.
அம்மா, நீங்க சின்ன பிள்ளையில இந்த மாதிரி வடையெல்லாம் சுட்டு சாப்பிட்ருக்கீங்களா?
ஆ எங்கள் வீட்டிலலாம் அடுப்பில் தான் எரிப்போம். அந்த மாதிரி ம ஆட்டுக்கல்ல தான் ஆட்டணுமா, அதனால் மேக்ஸிமம் தீபாவளி இந்த மாதிரி டைம் தான் செய்வாங்க. அப்புறம் சி அப்புறம் நான் அப்புறம் சி கேஸு இதெல்லாம் வந்ததுக்கப்புறமே ரொம்ப செய்ய மாட்டோம். நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது மதியம் சாப்பாடு ஸ்கூலுக்கு கொடுத்துடுவாங்களா எங்கள் அம்மா டிஃபன் பாக்ஸ் கட்டி. ஆ அப்போ சரி பிள்ளைங்களுக்கு வடை வாங்கி கொடுக்கலான்னு எங்கள் அப்பா கடையில் வடை வாங்கிட்டு வந்து எக்ஸ்ட்ரா வச்சு கொடுப்பாரு. இது மாதிரி நாங்கள் சா வந்து கொடுத்தாரு, நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். பார்த்தா நான் குனிஞ்சு சாப்பிடும்போது நிமிர்ந்து பார்த்தா வடையை காணோம். எங்கடா என் வடையை காணோன்னு பார்த்தா ஏத்தாப்புல எங்கள் அக்கா தான் உட்காந்து இருந்துச்சு, சாப்பிட்டு இருந்தேன், நீ தான் எடுத்தேன்னு ஒரே இது. அது என்னமோ இல்லவே இல்லை, காக்கா தான் தூக்கிட்டு போச்சுன்னுச்சு. ஆனால் இன்னும் அந்த வடை காண போனதுக்கான ஆன்சர் இன்னும் தெரியல. காக்கா தின்னதா அக்கா தின்னதான்னு தெரியல. ஆனால் மொத்தத்தில் வடை போச்சு. எனக்கு ஒரு டவுட், இத்தனை பேர் இருக்கும்போது காக்கா வந்து என் வடையை மட்டும்தான் தூக்குமா? ஆ அது இல்லாமல் இத்தனை பேர் இருக்கும்போது தைரியமாக வருமா? ஆனால் எங்கள் அக்கா சொல்லிச்சு காக்கா தூக்குச்சுன்னு. சரின்ட்டு கொஞ்சம் நேரம் அழுதுட்டு சரி வடை போச்சுன்ட்டு பேசாமல் இருந்துட்டேன்.
பாருங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சா கீரையும் நல்லா வெந்துடும். சூப்பர் ஹெல்த்தியான உளுந்த வடை. ம் இங்கே வேறு ஒரு பிள்ளை வந்து இப்போ ஆர்வ கலரில் நான் போடுறேன் போடுறேங்குது பாப்பா. எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். பிள்ளையோட திறமைய பார்க்கலாம்.
ம்.
போட எண்ணெயில் போடு, மெதுவாக போடணும். எண்ணெய் சட்டி வந்து ஏற்கனவே கொஞ்சம் வடி. இங்கே பாருங்க, பாப்பா சுட்ட வடை ரொம்ப பெருசாகிடுச்சு. மாவு ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக போட்டால் போதும். ஆ இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. எனக்கே உண்மையாலுமே ரொம்ப பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. நம்மளோட கீரை போட்டால் உளுந்த வடை சூப்பர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. போட போட இங்கே காலி ஆகிட்டு இருக்குது, கல்லில் வைக்கவே முடியல. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நாங்கள் செஞ்சு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.